வங்கதேசத்தில் இந்திய தூதரகம் தாக்கப்பட்டதா? அங்க என்ன நடக்குது? நிஜமாவே இந்திய தூதரகத்துக்கு ஆபத்தா? உண்மை தெரிஞ்சா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. அடுத்த 50 செகண்ட்ஸ கவனிங்க. வங்கதேசத்துல இப்போ நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. ஷேக் ஹசீனா பதவி விலகுனதுக்கு அப்புறம் அங்க திரும்பவும் வன்முறை வெடிச்சிருக்கு. மைமன்சிங் பகுதியில தீபு சந்திரதாஸ் அப்படிங்கிற இந்து வாலிபர் கொடூரமா கொல்லப்பட்டிருக்காரு. இதனால அங்க இருக்கிற இந்து அமைப்புகள் டாக்காவுல இருக்கிற இந்திய தூதரகம் முன்னாடி போராட்டம் நடத்துனாங்க. ஆனா வங்கதேச ஊடகங்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்திய தூதரகத்தை போராட்டக்காரர்கள் தாக்க முயற்சி செஞ்சதா வதந்திகளை கிளப்பி விடுறாங்க. நம்ம ஊர்ல இருக்கிற நிறைய பேரோட சொந்தக்காரங்க வங்கதேசத்துல வேலை பார்க்கறாங்க. இதனால இந்த News Tamil Nadu முழுக்க இப்போ வைரல் ஆகிட்டு வருது. இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இப்போ இந்திய வெளியுறவு அமைச்சகமே களத்துல இறங்கியிருக்காங்க. யாரும் தூதரகத்துக்குள்ள நுழையல, எந்த பாதுகாப்பும் மீறப்படல அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. வெறும் 20-25 பேர் தான் அங்க சிறுபான்மையினருக்காக குரல் கொடுத்திருக்காங்க. வீடியோ ஆதாரமே இருக்குன்னு இந்தியா கெத்தா பதில் சொல்லியிருக்கு. வதந்திகளை பரப்பாதீங்கன்னு ஒரு போடு போட்டிருக்காங்க. அடடா, இதுதான் இந்தியாவோட மாஸ் பதிலடி. அண்டை நாட்டுல நடக்கிற இந்த கலவரம் மொத்த ஆசியாவையே உலுக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கிற இந்தியர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் பாதுகாப்பு கிடைக்குமாங்கிறது தான் இப்போ பெரிய கேள்விக்குறி. இந்த வதந்திகளை பரப்புறவங்க மேல இந்தியா கடுமையான நடவடிக்கை எடுக்கணுமா? மறக்காம உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மை செய்திகளை தெரிஞ்சுக்க ஷேர் பண்ணுங்க. அப்போ தூதரகம் தாக்கப்பட்டதா இல்லையா?